மீண்டுமாய் இந்த காதுள்ளவன் கேட்க கடவன் என்கிறதான பகுதியில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வெளிப்படுத்தின விசேஷம் 2ஆம் அதிகாரம் 13வது வசனத்திலிருந்து நாம் பார்க்க போகிறோம். உன் கிரியைகளையும் சாத்தானுடைய சிங்காசனம் இருக்கிற இடத்தில் நீ குடியிருக்கிறதையும் நீ என் நாமத்தை பற்றி கொண்டிருக்கிறதையும் சாத்தான் குடிக்கொண்டிருக்கிற இடத்திலே உங்களுக்குள்ளே எனக்கு உண்மையுள்ள சாட்சியான அந்திப்பா என்பவன் கொல்லப்பட்ட நாட்களிலும் என்னை பற்றும் விசுவாசத்தை நீ மறுதலையாமல் இருந்ததையும் அறிந்திருக்கிறேன் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி எந்த தலைப்புனா, விசுவாசத்தை நீ மறுதலியாமல் இருந்தது. விசுவாசத்தை மறுதலியாமல் இருக்கிறதுனா என்ன? கிறிஸ்தவத்தினுடைய மிக முக்கியமான அடிப்படையே விசுவாசம்தான். பழைய ஏற்பாடு, அதாவது இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக உள்ள தேவ ஜனங்களுக்கும் இயேசு கிறிஸ்துவுக்கு பின்பாக இருக்கிற தேவ ஜனங்களுக்கும் என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த காலத்தில் கண்டு விசுவாசிக்கிறவர்கள் இருந்தார்கள். யூதர்கள் அடையாளங்களை தேடுவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி அடையாளங்களை தேடுகிற மத்தியில் அவர் அடையாளத்தை காட்டினார். என்ன அடையாளம்? வேதம் சொல்லுகிறது ஏசாயா புஸ்தகத்தில், இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி குமாரனை பெறுவாள், இது ஒரு அடையாளம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதன்படி இயேசு கிறிஸ்து மிகப்பெரிய உலகத்திலேயே இல்லாத ஒரு அடையாளமாக பிறந்தார், கன்னிகையின் வயிற்றிலே பிறந்தார். அந்த அடையாளத்தை அவர்கள் விட்டு விட்டார்கள், அந்த அடையாளத்தை தவற விட்டு விட்டார்கள். திருப்பி வந்து இயேசுகிட்ட கேட்குறாங்க, வேற ஏதாவது அடையாளம் இருக்குதா அப்படின்னு கேட்குறாங்க. பிறக்கிறது ஒரு அடையாளம் சொன்ன இயேசு இறக்குறதுல ஒரு அடையாளம் சொல்றாரு. யோனா தீர்க்கதரிசிக்கு கொடுக்கப்பட்ட அந்த அடையாளம் இல்லாமல் வேறு அடையாளம் இல்லை, 3 நாள் பூமியின் வயிற்றில் அவர் இருப்பார் அப்படின்னு சொல்லி. என்ன பெரிய ஆச்சரியம்னா, நடுவில் ஒரு இடத்துல வந்து இயேசுகிட்ட கேட்குறாங்க, எங்களுக்கு நீர் அடையாளத்தை காட்ட வேண்டும் என்று. அப்போ இயேசு சொல்றாரு, உங்களுக்கு வேற அடையாளமே கிடையாது அப்படின்ட்டார். திருப்பி திருப்பி அவங்க கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. யூதர்களுடைய பழக்கமே பார்த்தா தான் நம்புவாங்க, கண்டு விசுவாசிக்கிறவர்கள். பிறக்கும் போது ஒரு அடையாளம், இறக்கும் போது ஒரு அடையாளம், 2 அடையாளம் யூதர்களுக்கு கொடுக்கப்பட்டது. இந்த 2 அடையாளத்தையும் அவர்கள் தவற விட்டு விட்டார்கள். இப்ப கர்த்தர் யாரை செலக்ட் பண்றாருன்னா, காணாமல் விசுவாசிக்கிறவர்கள். கண்டு விசுவாசிக்கிறவர்களிலும் விசுவாசனாலே என்ன அப்படின்னா, நம்பப்படுகிற மேல் உறுதியும் காணப்படாத மேல் நிச்சயம். ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கல, பார்க்காத போது அதை நம்ம விசுவாசிக்கிறோம். அந்த விசுவாசத்தை மறுதலிக்காமல் இருக்கணும். என்ன விசுவாசத்தை மறுதலிக்காமல் இருக்கணும்? இந்த இடத்துல ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, நீ என் நாமத்தை பற்றி கொண்டிருக்கிறதையும் சாத்தான் குடிக்கொண்டிருக்கிற இடத்தில் உங்களுக்குள்ளே எனக்குள்ள உண்மையுள்ள சாட்சியான அந்திப்பா என்பவன் கொல்லப்பட்ட நாட்களிலும் என்னை பற்றும் விசுவாசத்தை நீ மறுதலியாமல் இருந்தது. அதாவது உபத்திரவத்தில் கொல்லப்படும் பொழுது அவர்கள் உண்மை உள்ளவர்களாக இருந்து விசுவாசத்தை மறுதலிக்காமல் இருந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இப்போ நம்ம பேதுருவை எடுத்துக்கிட்டோம்னா இதே மாதிரி ஒரு சம்பவம் தான். அங்கே அந்திப்பா கொல்லப்பட்டாரு, இங்கே இயேசு கொல்லப்படுகிறார். இப்போ அந்திப்பா கொல்லப்படும் பொழுது இந்த சபை எப்படி இருந்துச்சா, விசுவாசத்தை மறுதலிக்காமல் இருந்துச்சாம் பெர்கமு சபை. ஆனா இயேசு கிறிஸ்து அடிக்கப்படும் போது, கொல்லப்பட கொண்டு போகும்போது பேதுரு என்ன செஞ்சாரு? மறுதலித்தார் என்று சொல்லப்படுகிறது. அப்போ பேதுரு காலத்தை விட சபை இப்பொழுது என்னவாயிருக்கிறது? பலப்பட்டிருக்கிறது, மறுதலிக்காமல் இருக்குது. உபத்திரவம் வரும்போது மிக முக்கியமான ஆளாக நாம கருதப்படுகிற ஆட்கள் மரிக்கும் போது சபை எப்படி இருக்கிறது? விசுவாசத்தை மறுதலிக்காமல் இருக்கிறது. இன்னைக்கு எப்படி இருக்குது? விசுவாசம் இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக சபையை விட்டு போய்கிட்டே இருக்குது. விசுவாசம்னா என்ன? அவங்க நம்ம சில விஷயத்தை விசுவாசிக்கிறோம். என்ன விசுவாசிக்கிறோம்? ஒன்று, கன்னியின் வயிற்றில் இயேசு பிறந்தார். ரெண்டாவது, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை மன்னிக்கிறது. மூன்றாவது, இயேசு கிறிஸ்துவினுடைய வருகை. இது மூன்றும் மிக முக்கியமான அடிப்படை உபதேசம். இப்ப கடைசி காலத்துல வருகையை பத்தின உபதேசம் கொஞ்சம் கொஞ்சமாக மறுதலிக்கிற தன்மைக்கு வந்திருக்கு. எதனால? அன்னைக்கு உபத்திரவம் வந்த போது அவங்க விசுவாசத்தை மறுதலிக்காம இருந்தாங்க. நான் இப்ப சொல்லுவேன், ஆசீர்வாதம் வந்ததுனாலே இவர்கள் வருகையை மறுதலிக்கிறார்கள். என்ன மறுதலிப்பு? இப்ப ஆசீர்வாதம் கூட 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 நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையினுடைய விசுவாசம் என்ன? நாம சீக்கிரத்துல இந்த உலகத்தை விட்டு போவோம், சீக்கிரத்துல நம்முடைய ஆண்டவர் வரப்போகிறாரு, அவரோடு கூட போய் நாம் அவரோடு இருப்போம். இதுதான் நம்மளுடைய விசுவாசம். ஆனா இன்னைக்கு உலகம் என்ன ஆகிறது? உங்களுக்கு தேவையானவற்றை கொடுக்கிறது, தேவைக்கு அதிகமாகவும் கொடுக்கிறது. ஆசீர்வாதம் பலுகி பெறுகிறது. அதனுடைய விளைவு என்ன? ஆசீர்வாதத்துக்கு நேராக ஃபோக்கஸ் பண்ணிட்டு வருகையை மிஸ் பண்ணுவோம். சபைக்கு ஆசீர்வாதம் தேவை, ஆனால் சபையினுடைய ஃபோக்கஸ் ஆசீர்வாதமாக இருக்கக்கூடாது. உபத்திரவ காலத்தில் உண்மையாக இருந்து விசுவாசத்தை மறுதலிக்காமல் இருந்த சபையானது ஆசீர்வாத காலத்தில் மறுதலிக்க தொடங்குகிறது. இப்ப என்ன மறுதலிப்பு? அதெல்லாம் உங்களுக்கு பாடே கிடையாது, உபத்திரவமே கிடையாது. ஒரு படி மேலே போய், இது ஸ்டார்டிங் தான். இது விசுவாச மறுதலிப்பானா? இது விசுவாச மறுதலிப்பு இல்லை, இது இப்படி ஸ்டார்ட் ஆகும். அடுத்து எங்க வரும்? உங்களுக்கு நரகமே கிடையாது, உங்களுக்கு பாதாளமே கிடையாது, அதுக்கப்புறம் நியாய தீர்ப்பே கிடையாது. இப்படி ஒரு படி மேலே போய் கிருபை உள்ள தேவன் உங்களை போய் நரகத்துல போடுவாரா? அன்புள்ள தேவன் தம்முடைய பிள்ளைகளை நரகத்துக்கு அனுப்புவாரா அப்படின்னு சொல்லி நரகத்தையும் நியாய தீர்ப்பையும் மறுதலிக்கிற கூட்டம் ஒன்று வரும். அதான் இன்னைக்கு நடக்குது. கிருபையின் உபதேசம் உள்ளே வரும்போது கிருபை தேவை. ஆனா கிருபை மிகைப்படுத்தப்படும் போது எது ஒண்ணுமே அதிகமாக கூடாது. எந்த ஒண்ணுமே அதிகமான கஷ்டம். உடம்புல சுகர் இருக்கு, அது அதிகமான கஷ்டம், குறைஞ்சாலும் கஷ்டம். நமக்கு பிபி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நார்மல் ப்ரெஷர் இருந்தால் பிரச்சனையே இல்லை. அது ஹை ப்ரெஷராகவோ லோ ப்ரெஷர் ஆனதா பிரச்சனை. இன்னைக்கு அதுதான் நடக்குது. சபையில எல்லா உபதேசமும் கரெக்டாக இருந்துச்சுன்னா ஒரு பிரச்சனையுமே கிடையாது. ஏதாவது ஒரு உபதேசம் அதிகப்படும் போது, இப்போ ஆசீர்வாதம் அதிகப்படும் போது, வெறும் ஆசீர்வாதம் ஆசீர்வாதம்னு பேசும்போது அதுக்கு நம்ம என்ன சொல்ல வேண்டி இருக்குது? ஆசீர்வாதத்தை ஃபோக்கஸ் பண்றதுக்காக இதெல்லாம் கிடையாதுன்னு சில விஷயத்த சொல்ல வேண்டியிருக்கு. அதான் நான் சொல்லுவேன், இந்த அரசியல்வாதிகள் தங்கள் செய்கிற நன்மைகளை சொல்லி ஜனங்கிட்ட ஓட்டு வாங்குறது ஒரு தன்மை, அடுத்தவனை குறை சொல்லி ஓட்டு வாங்குறது ரெண்டாவது தன்மை.
இந்த ரெண்டாவது தன்மை இருக்கு இல்லையா, இது தவறான முறை. அடுத்தவங்களை கேவலப்படுத்தி தான் மேலே வர்றது தப்பு. தானே தான் என்ன செய்ய போறோம்னு சொல்லி தன்னுடைய திறமையை கொண்டு மேலே வர்றது தான் நன்மை. காந்தி பேர் புகழ் பெற்றது ஒன்று, காந்தியை கொன்னதுனால பேர் வாங்குறது ஒன்று. இது நெகட்டிவ். இப்போ நம்ம எப்படி இருக்கிறோங்கிறதா இம்பார்ட்டன்ட். இயேசு கிறிஸ்து வராருன்னு சொல்லி உபத்திரவம் உண்டு என்று சொல்லி அவைகளுக்கு நடுவில் நம்ம பறந்து போய் ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க போகிறோங்கிறது உண்மை. உனக்கு உபத்திரவமே கிடையாது, பாடே கிடையாது, பிரச்சனையே கிடையாதுன்னு சொல்லி ஜனங்களை ஆசை காட்டி இன்னைக்கு அதனுடைய விளைவு தான் விசுவாசம் மறுதளிப்பு. என்ன விசுவாசம்? ஜனங்க இன்னைக்கு வருகையே இல்லைங்கிற அளவுக்கு போயிட்டாங்க. ஒரு சிலர்லாம் துணிகரமா என்ன சொல்றாங்க, இயேசு இன்னொரு 50 வருஷத்துக்கு வரமாட்டாரு, இயேசு இன்னொரு 100 வருஷத்துக்கு வரமாட்டாரு அப்படிங்கிற ஒரு லெவலுக்கு போயிட்டாங்க. அதான் வசனம் சொல்லுது, 2 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்துல, விசுவாச துரோகம் முந்தி நேரிட்டு கேட்டின் மகனாகிய பாவ மனுஷன் வெளிப்பட்டால் ஒழிய அந்த நாள் வராது அப்படின்னு இருக்கு. விசுவாச துரோகம் முந்தி நேரிட்டு. விசுவாச துரோகம்னா என்ன? நாம் ஒன்றை விசுவாசிக்கும் போது அதற்கு ஆப்போசிட்டான கருத்தையும் நாம் விசுவாசித்தால் விசுவாச துரோகம். இன்னும் கொஞ்சம் வெளிப்படையா சொன்னா, ஒரு விஷயத்தை நாம் செய்து கொண்டிருக்கும் போது அவர்களுக்கு தெரியாமல் அவர்களுக்கு அகைன்ஸ்டான இன்னொரோடு கூட ஒரு எஜமானுக்கு வேலை செய்து கொண்டிருக்கும் போது அதற்கு எதிரான கம்பெனிக்காரங்கிட்ட போய் இந்த கம்பெனியை பற்றின விஷயங்களை சொல்லி அவருக்கு நீங்க உண்மை உள்ளவர்களாக இருக்கிறீங்கன்னு நினைச்சா இவருக்கு துரோகம் பண்றீங்கன்னு அர்த்தம். அதுதான் விசுவாச துரோகம். அப்ப விசுவாச துரோகம்னா என்ன? கடைசி காலத்துல இப்ப இயேசு வருவார் என்பது நாம் விசுவாசிக்கிறோம், வர மாட்டார் என்பது விசுவாச துரோகம். எப்படி அது துரோகமா மாறும்? இப்போ பைபிளை கையில வச்சிருக்கிறோம், இது வருவார்னு சொல்லுது. இப்போ அதை தாண்டி வர மாட்டார்னு சொல்றது மறுதலிப்பு. இயேசுக்கு அதான் வசனம் சொல்லுது, நீ மறுதலியாமல் இருந்தாயின்னு அங்க சொல்லுது. இங்க மறுதலிக்கிற கூட்டம் வந்துருச்சு கடைசி காலத்துல. என்னன்னா ஆவிக்குரிய சபைகளே அந்த நிலைமைக்கு வந்துருச்சு. ஆவிக்குரிய சபைகளுக்கும் மற்ற சபைகளுக்கும் என்ன வித்தியாசமா இருந்துச்சு அப்படின்னா, அந்த ஆவிக்குரியவங்க எதுல தங்களை மேன்மை பாராட்டி கொள்வாங்கன்னா, நாங்க மனவாட்டி, நாங்க பரலோகத்துக்கு போறோம், இயேசு எங்க ஆண்டவர் வரப்போறாரு அப்படின்னு சொல்லி உலகத்தை வெறுத்த ஒரு கூட்டம் இருந்துச்சு. அவங்கெல்லாம் அன்னைக்கு எப்படி இருப்பாங்கன்னா, உண்மையிலேயே பரதேசிகளும் இந்த பூமியை வாடகை வீடா நினைக்கிறவர்கள் தான் காணப்பட்டார்கள். இன்னைக்கு அவர்கள் எப்படி இருக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, கோமான்களும் சீமான்களுமாக இந்த உலகத்தை சுதந்திரிக்கிறவர்களாக, இப்பூமி எனக்கு சொந்தமில்லைன்னு பாடின ஒரு காலகட்டம் போய் இப்ப இருக்க நல்ல ஒரு வீடு தந்தீர், வாழ தேவையான வசதி தந்தீர்னு பாடுற அளவுக்கு நம்ம வந்துட்டோம். ஏன்? உலகத்தை சுதந்திரிக்கிறது. உலகத்தை நீ எப்பொழுது நேசிக்க தொடங்குறாயோ அப்பொழுது வருகையை நீ விசுவாசத்தை மறுதலிக்க தொடங்குவாய். எங்க அதுக்கு இதுக்கு என்னங்க சம்பந்தம்? ஆமா, வருகையை ஆசீர்வாதம், நான் இப்போ சொல்றேன், ஆசீர்வாதத்தை குறை சொல்லலை.
ஆசீர்வாதம் இல்லைன்னு சொல்லலை, ஆசீர்வாதம் மைண்டில் ஏறக்கூடாது. நான் எதற்காக பிடிக்கப்பட்டனோ அது என் மைண்டில் இருந்துகிட்டே இருக்கணும். சாப்பிட்றது தப்பானா சாப்பிட்றது தப்பு கிடையாது. சாப்பிடும் போதும் என் எண்ணம் இதை கொடுத்த இயேசு மேலே தான் இருக்கணும்னு சொல்கிறேன். எப்போ நான் இந்த சாப்பாட்டை கான்சன்ட்ரேட் பண்ண ஆரம்பிக்கிறேனோ நான் பெருந்திண்டிக்காரனாய் மாறுகிறேன். அதே தான் உங்களுக்கு சொல்கிறேன். வருகையை கான்சன்ட்ரேட் பண்ணணும், இயேசுவை கான்சன்ட்ரேட் பண்ணணும், பரிசுத்தத்தை கான்சன்ட்ரேட் பண்ணணும், விசுவாசத்தை கான்சன்ட்ரேட் பண்ணணும். நம்முடைய வாழ்க்கை வந்து தேவனோட கூட சஞ்சரிக்கிறத தான் கான்சன்ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கணும். கூட வரக்கூடிய இவைகளை ஏற்றுக்கொள்கிறோம், அவ்வளோதான். எப்போ இந்த கூட வரக்கூடியதில் கான்சன்ட்ரேட் பண்ணுறீங்களோ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்குள்ள விசுவாச மறுதளிப்பு வரும். அடுத்து உங்களுக்கு என்ன வரும்? இப்போ இயேசு வரமாட்டார், அடுத்த லெவல். அதுக்கு அடுத்த லெவல் இயேசு வரவே மாட்டார். ஒரு டினாமினேஷனில் இப்போ அனௌன்ஸே பண்ணியிருக்கிறாங்க. என்ன தெரியுமா? இயேசு இனி வரமாட்டார்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அது ஒரு மிகப்பெரிய டினாமினேஷன். அவங்களே சொல்லியிருக்கிறாங்க இயேசு இனி வரமாட்டார். ஏன் வரமாட்டார்? அதுக்கு அவங்க கொடுத்த காரணங்கள்லாம் அபத்தமான காரணம். என்ன சொல்லியிருக்கிறாங்க? பிதாவுக்கு அநேக வாசஸ்தலங்கள் இருக்கிறது, எனவே இயேசு கிறிஸ்துவை அந்த மாதிரி ஒரு வாசஸ்தலத்துக்கு அனுப்பிட்டாரு. எப்படி பூமிக்கு கொஞ்ச நாள் அனுப்புனாரோ அந்த மாதிரி மற்ற வாசஸ்தலங்களுக்கும் அனுப்பிட்டாரு. அப்படி அனுப்புனதுனால இயேசு அங்கே போனதுனால பூமியை மறந்துட்டாரு. அதனால இயேசு இனி வரமாட்டார். அப்போ ஒரு நிருபர் கேட்குறாரு, இந்த பேட்டியில் இருக்குது, அந்த பேட்டி இருக்குது, வலைத்தளத்தில் இருக்குது, நீங்கள் போய் பாருங்க. அப்போ ஒரு நிருபர் கேட்குறாரு, இந்த மாதிரி இயேசு வருவேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணாரே, அவர் வார்த்தையில் ஒன்றும் வீணாய் போவதில்லைன்னு சொன்னாரே அப்படின்னு சொன்னால் அவர் சொல்கிறாரு, அந்த டினாமினேஷன் தலைவர் சொல்கிறாரு, இயேசு மாம்சத்தில் இருந்தபடியினாலே சில நேரங்களில் அவர் தவறி போய் பேசினதும் உண்டு. அப்படி புரோக்கன் ப்ராமிஸ் தான் இது. அவர் சொல்கிற வார்த்தை it's a broken promise, இது நிறைவேறாத சத்தியம் அப்படின்னு. என்ன ஒரு துணிகரம் பாருங்க, கடைசி காலத்தில் துணிகரம். இன்னைக்கு அந்த துணிகரம் தங்களை வேறுபடுத்தி காட்டிக்கொள்ளக்கூடிய வேறுபாடுள்ள வாழ்க்கை வாழக்கூடியதான சபையாருக்கும் வர தொடங்கி இருக்கிறது. அதான் நான் சொல்லுவேன், இன்னைக்கு கிறிஸ்தவத்தினுடைய மிகப்பெரியதான வீழ்ச்சி எங்கே இருக்குன்னா, நாங்கள் நிற்கிறோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் விழுந்து கொண்டிருக்கிறார்கள். உபதேசத்தில் மிகப்பெரியதான வீழ்ச்சி இன்னைக்கு வந்திருக்கிறது. பணம் கண்ணை மறைக்க ஆரம்பிச்சிருச்சு, ஆசீர்வாதம் கண்ணை மறைக்க ஆரம்பிச்சிருச்சு, உலகம் கண்ணை மறைக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனுடைய விளைவு இன்னைக்கு இயேசு வருவார் என்கிறதான அந்த விசுவாசம் போயிருச்சு. இப்போ அவங்களாம் என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் இயேசு வருவாருன்னு தான் சொல்றோம், நாங்கள் வரலன்னு சொல்லலையே. கரெக்ட். இயேசு இன்னைக்கு வருவார்னா நீங்க போகக்கூடிய நிலைமையில உங்க கிரியை இருக்கணும். அதுக்கு பேர் தான் விசுவாசம். இப்போ போகக்கூடிய உங்களோட கிரியை எப்படிப்பட்டதாக இருக்குதுன்னா, இயேசு வருவார் உண்மைதான், கொஞ்சம் டைம் ஆகும், அதுக்குள்ளே நம்ம சரி பண்ணிக்கலாம், அதுக்குள்ளேயே நான் சரி பண்ணி கொள்ளலாம் என்று நீங்க யோசிக்கிறீங்கன்னா நீங்க விசுவாசத்தை மறுதளிக்கிற கூட்டத்தினுடைய ஸ்டார்டிங் பாயிண்ட்டுக்கு வந்துட்டீங்கன்னு அர்த்தம். இன்னைக்கு தேவனை தரிசிக்கக்கூடிய அளவில் தான் ஒவ்வொரு நாளும் நம்முடைய கிரியைகள் இருக்கணும், ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கை இருக்கணும்.
பார்த்துக்கலாம், வருவாரு பார்த்துக்கலாம் நீ சொன்னினா விசுவாசத்தை மறுதலிக்க ஆரம்பித்து விட்டீர்கள் என்று அர்த்தம். நினையாத நாளிலே மனுஷகுமாரன் வருவார்னு வேதம் சொல்லுது. அப்ப நினையாத நாளிலே வரக்கூடிய மனுஷகுமாரனை நினையாத நாளிலே சந்திக்கிறதுக்கு நாம தயாரா இருக்கிறோமா? நாம ஒரு எஸ்டிமேட் பண்ணியிருக்கிறோம். ஒரு சிலர்லாம் என்னை கேட்பாங்க, இன்னும் ஒரு 10 வருஷம் வருகை போகுமா, இன்னும் ஒரு 5 வருஷம் இருக்குமா? ஒரு தம்பி விதமாக என்னை கேட்டான், அண்ணா இன்னும் ஒரு வருகைக்கு ஒரு 3 மாதம் இருக்குமா அப்படின்னு கேட்டான். ஏன்பா அப்படி கேட்குற அப்படின்னு கேட்டேன். இப்போ அவன் சொல்கிறான், அண்ணா கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க, அதனால் திருமணம் நடக்க போகுது, அதனால் ஒரு 3 மாதம் இருக்குமா தெரிஞ்சால் நல்லா இருக்கும். இன்னைக்கு வருகை என்பது உலக பிரகாரமான, இன்னும் அவங்களுக்கு சரியான புரிதலே அது இல்லை. ரெண்டாவது, இந்த உலக பிரகாரமான காரியங்களுக்காக வருகை தள்ளி போனால் நல்லா இருக்குங்கிற அளவில் தான் ஒரு கூட்டம் அலையுது. இன்னொரு கூட்டம் வருகை வரும்னு தெரியுது, ஆனால் வராமல் இருக்கிறத நல்லதுன்னு நினைக்குது. வராமல் இருந்தால் எப்படி இருக்குமோ அப்படி வாழ தொடங்குறாங்க. பேர பிள்ளைகள் வரைக்கும் பிளான் போட்டு வச்சிருக்கிறாங்க. இவங்களுக்கு ஆண்டவர் பிளான் போட்டே கூப்பிடல, கோலும் கையுமா தான் வந்தாங்க. கோலும் கையுமா வந்து பெரிய பரிவாரமாக மாறின பிறகு இப்போ இவங்க எப்படி ஆயிட்டாங்க? பேரப்பிள்ளை வரைக்கும் பிளான் பண்றாங்க. இதுதான் நியாயப்பிரமாணத்துக்கும் பழைய ஏற்பாட்டுக்கும் நமக்கும் உள்ள வித்தியாசம். பழைய ஏற்பாடு வருகை வரைக்கும் இல்லை, அவன் பேரப்பிள்ளை இல்லை, தலைமுறை தலைமுறையா அவன் பிளான் பண்ணிக்கிட்டு இருப்பான். புதிய ஏற்பாட்டில் அப்படி ஒரு வாக்குத்தத்தமே இருக்காது. புதிய ஏற்பாட்டை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இயேசு வந்தால் நான் போகிற வரைக்கும் எப்படி இருப்பேனோ அப்படி வாழ்வேன். விசுவாசம் மறுதலிக்காமல். 2 பேதுருவின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். முதலாவது நீங்கள் அறிய வேண்டியது என்னவெனில், கடைசி நாட்களில் பரியாசக்காரர் வந்து தங்கள் சுய இச்சைகளின்படி நடந்து அவர் வருவார் என்று சொல்லுகிற வாக்குத்தத்தம் எங்கே? பிதாக்கள் நித்திரை அடைந்த பின்பு சகலமும் சிருஷ்டிப்புக்கு பின் தோற்றம் முதல் இருந்த விதமாய் இருக்கிறதே என்று சொல்லுவார்கள். அப்ப நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. கடைசி காலத்துல பரியாசக்காரர் வந்து கேட்கிற மிக முக்கியமான வார்த்தைகள்ல ஒன்று, அவர் வருவார் என்கிற வாக்குத்தத்தம் எங்கே? இன்னைக்கு அந்த வாக்குத்தத்தம் கேட்க ஆரம்பிச்சிருச்சு. வருவார் என்கிற வார்த்தை கேட்க ஆரம்பிச்சிருச்சு. வரமாட்டாருங்கிற மறுதளிப்பு வந்துருச்சு. சபை ஆரம்ப காலத்துல முதல் நூற்றாண்டுல உபத்திரவத்துல தான் மறுதளிப்பு இருந்துச்சு. கடைசி காலத்துல ஆசீர்வாதத்துல மறுதளிப்பு. உபத்திரவத்துல மறுதளிச்சவன் கூட மனம் திரும்பிட்டான். இயேசு கிறிஸ்து அவனை பார்த்த உடனே அவன் மனம் கசிந்து அழுதான்னு இருக்கு. ஆனா ஆசீர்வாதத்துல மறுதளிச்சவன் ஒரு நாளும் மனம் திரும்ப மாட்டான். காரணம் என்ன தெரியுங்களா? இந்த ஆசீர்வாதம் என்பது ஒரு விதமான மாயை. ஏன் நான் திருப்பியும் சொல்றேன், நான் ஆசீர்வாதத்தை குறை சொல்லவில்லை. ஆசீர்வாதம் நம்மை சாப்பிடக்கூடாது. ஆசீர்வாதத்தில் தான் நாம சாப்பிடணும். நம்ம கண்ட்ரோல்ல ஆசீர்வாதம் இருக்கணும். ஆசீர்வாதம் கண்ட்ரோல்ல நம்ம இருக்கக்கூடாது.
ஆசீர்வாத ஊழியம் அப்படின்னு நம்ம ஒன்று கிடையவே கிடையாது. ஊழியத்தில் ஆசீர்வாதம் உண்டு, அவ்வளோதான். இன்னைக்கு கடைசி காலத்தில் அது நடக்குது. இந்த ஆசீர்வாதம் மாயை கண்ணை மூடி, பணம், ஆஸ்தி, சம்பாத்தியம் அப்படியே கண்ணை மூடி, அப்படியே பொருளாசை, இந்த உலகத்தை சுதந்திரித்தல், அப்படியே உங்களுக்கு ஒரு மாயையை மூடி உங்க ஆத்மாவுக்குரியதான ஆசீர்வாதத்தை பிரசங்கிக்கிறது நின்று போச்சு, கேட்கறது நின்று போச்சு, ஜனங்க அதை பத்தி யோசிக்கிறது நின்று போச்சு. அதனுடைய விளைவுதான் விசுவாச மறுதலிப்பு. இப்போ இயேசு வராருன்னு சொன்னா அநேகருடைய வார்த்தை என்ன தெரியுமா? இவங்க இப்படி தாங்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நிறைய பேர் சொல்ற வார்த்தை இப்படி தான் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, வராரு வராரு வராருன்னு சொல்றாங்க, அதெல்லாம் வரமாட்டாருங்க, 2015 ஆகும் 20 ஆகும் அப்படி சொல்லிகிட்டே இருந்தாங்க. இப்போ அவங்களுக்குலாம் என்ன ஆயிடுச்சு? ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. நாங்கள் தான் சொன்னோம்ல, நாங்கள் அப்பயே சொன்னோம்ல இந்த மாதிரி இயேசு வரமாட்டாருன்னு. பார்த்தீங்களா, 2020 வரைக்கும் வரல. நாங்கள் 2020 இயேசு வருவார்னு சொல்லலை, நினையாத நாளிகையிலே வருவார்னு தான் சொன்னோம். அது எப்போ வேணாலும் நடக்கும். அவர் சொன்ன அடையாளங்கள் எல்லாம் நடந்துகிட்டு இருக்குது. இனி காலம் கண்டிப்பாக செல்லாது. தேவன் சொன்னபடியே துல்லியமாய் தேவனுடைய தீர்க்க தரிசனம் நிறைவேறுகிற காலகட்டம் வந்துவிட்டது. ஆண்டவர் சபைக்கிட்ட எதிர்பார்க்கிற மிக முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? விசுவாசத்தை நீ மறுதலியாமல் இருந்தது. ஒரு காலத்தில் உபத்திரவத்தில் அவங்க மறுதலிக்காமல் இருந்தாங்க, இப்போ ஆசீர்வாதத்தில் மறுதலிக்காமல் இருக்கு. இந்த ஆசீர்வாதங்கள் எவ்வளோ கிட்ட வரும்போது ஒரு ஊழியக்காரர் விதமாய் சொன்னார், ஆசீர்வாதம் அதிகமாய் வரும்போது நான் பயப்படுகிறேன். ஏன் எனக்கு இவ்வளோ ஆசீர்வாதம் வருதுன்னு நான் யோசிக்கிறேன். ஏன் ஆசீர்வாதம் அதிகமானால் நான் தவறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ரொம்ப கான்சியஸாக இருந்தாங்க. நான் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு செய்தியை படித்தேன், ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வரன், கோடீஸ்வரன்னா சாதாரண கோடீஸ்வரன் இல்லை, வருஷத்துக்கு எத்தனையோ ஆயிரம் கோடி சம்பாதிக்கிறவர். அவர் சொல்றாரு, ஒவ்வொரு வருஷமும் எத்தனையோ ஆயிரம் கோடி அவர் சம்பாதித்திலிருந்து அறக்கட்டளைகளுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறார். எத்தனையோ அறக்கட்டளைக்கு கொடுத்துட்டார், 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 எல்லாம் கொடுத்துட்டார். கொடுத்து முடிச்சுட்டு, அதாவது நீங்கள் யோசித்து பாருங்க, பல கோடி ரூபாய் சொத்தை பல வருஷங்களா 30-40 வருஷமா அனுபவிச்ச ஒரு மனுஷன் அவர். இப்போ வயசு 70 வயசு ஆகுது. அந்த மனுஷன் சொல்றாரு, தங்கிட்ட இருந்த 58,800 கோடி ரூபாய், நான் திருப்பி சொல்றேன், 58,800 கோடி ரூபாய் பணத்தை ஓவராலா ஒரே நாள்ல மொத்தமாக கொடுத்துட்டாரு. அவர் கையில 20 லட்சம் ரூபாய் வச்சிருக்கிறார். ஒரே ஒரு வீடு வச்சிருக்கிறார். 20 லட்சங்கிறது ஒருவேளை நமக்கு பெருசு, அவரை பொறுத்த வரைக்கும் பீனட்ஸ் மாதிரி. ஏன்னா அவர் வச்சிருந்த காசு பல ஆயிரம் கோடி. 20 லட்சம் ரூபாய், அவங்க ஊருக்கு 20 லட்சம் டாலர் கையில் வச்சுக்கிட்டு மொத்தத்தையும் கொடுத்துட்டு ஒரு குட்டி வீட்டில் குடியேறாரு. அவர் மனைவியோட பேட்டி காண்றாங்க. அவர் சொல்றாரு, 70 வருஷமாய் பணத்தோடும் ஆசீர்வாதத்தோடும் உலகத்தில் உள்ள புகழோடும் பெரிய பெரிய கம்பெனிகளோடும் நான் வாழ்ந்து முடிச்சிட்டேன். எல்லாமே வெறுமை, அதில் ஒன்றுமே இல்லை. அவர் சொன்ன வார்த்தை, நான் சாகும்போது ஏழையாய் சாக விரும்புகிறேன்.
இந்த பணம் எனக்கு என்ன கொடுக்கல, நிம்மதி கொடுக்கல, அது ஒரு மாயைன்றார். அந்த மாயையை தேடி இன்னைக்கு சபை அலையுது. அந்த மாயைக்கு பின்னாடி சபை ஓடுது. ஒரு காலத்துல எல்லாவற்றையும் விட்டு வந்தவங்க தான் சபையில இருந்தாங்க. இன்னைக்கு எல்லாத்தையும் தேடுறவங்க சபைக்குள்ள இருக்கிறாங்க. ஒரு காலத்துல கிறிஸ்துவுக்கென்று எல்லாவற்றையும் நஷ்டமும் குப்பையும் என்று விட்டோம் அப்படின்னு சொன்னவங்க தான் சபைக்குள்ள இருந்தாங்க. இன்னைக்கு கிறிஸ்துவை வச்சு சம்பாதிச்சு கோடீஸ்வரனும் லட்சாதிபதி ஆகணுங்கிறவன் தான் கிறிஸ்தவத்துக்குள்ள இருக்கிறான். இப்படிப்பட்ட கிறிஸ்தவ வியாபாரிகள் சபையையும் கிறிஸ்தவத்தையும் ஆக்கிரமிப்பு செய்திருக்கிறதுனால கிறிஸ்தவத்தினுடைய உண்மை தன்மை முழுவதுமாய் போய்விட்டது. விசுவாச மறுதலிப்பு வந்துருச்சு இன்னைக்கு. இன்னைக்கு அவங்க அப்படிப்பட்டவங்களா இருக்கிறதுனால அவங்க கிட்ட கேட்கிறவங்களுக்கும் அவங்களுக்கு அதையே போதிக்கிறார்கள். குருடர் குருடர்களுக்கு வழிகாட்டுகிறார்கள். இவங்க எதை விரும்புறாங்களோ அதை ஜனங்களுக்குள்ள போடுறாங்க. அவங்க உழைச்சி கோடீஸ்வரன் ஆகணும்னு இவங்க சொல்றாங்க. ஏன்னா இவங்க உழைக்காம கோடீஸ்வரன் ஆகணும்னு விரும்புறாங்க. That is the fact. சபை மனம் திரும்ப வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறது. நீ மனம் திரும்பாமல் போனால் ஆக்கினை வெகு தூரத்தில் இல்லை சபைக்கு. ஆண்டவர் சீக்கிரத்தில் வருவார். ஆண்டவர் அதான் சொல்றாரு, நீ மனம் திரும்பு, இல்லாவிட்டால் நான் சீக்கிரமாய் உன்னிடத்தில் வந்து என் வாயின் பட்டயத்தால் உங்களோடு கூட யுத்தம் பண்ணுவேன். இப்பவே ஆண்டவர் யுத்தத்தை ஆரம்பிச்சிருக்கிறாரு. சபைக்கு நிறைய பிரச்சனைகள் எக்ஸ்ட்ரஸா போயிட்டே இருக்குது. சபை மனம் திரும்ப வேண்டிய காலகட்டத்துக்கு வந்துருச்சு. இனி காலம் செல்லாது. வாசப்படியில் இருக்கிற ஆண்டவர் எந்த நிமிஷமும் உள்ளே வருவார். நான் உங்களுக்கு சொல்றேன், புதிய ஏற்பாட்டில் இல்லாமல் இருப்பது ஒரு பெரிய ஆசீர்வாதம். போதும் என்ற மனது ஒரு பெரிய ஆசீர்வாதம். கர்த்தர் நமக்கு கொடுத்ததை வைத்துக்கொண்டு திருப்தியாய் வாழ்வது ஒரு பெரிய ஆசீர்வாதம். எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு நீ கைவிடப்பட்டு நரகத்துக்கு போறதை விட எல்லாருக்கும் கொடுத்து சந்தோஷமாக கொஞ்சம் இருந்தாலும் அதோடு கூட பரலோகத்துக்கு போவது வாசி. மனம் திரும்புங்க, இனி காலம் செல்லாது. வெகு சீக்கிரத்தில் ஆண்டவர் வரப்போகிறார். கர்த்தருக்கு சித்தமானால் இன்னொரு காதுள்ளவன் கேட்க கடவன் என்கிறதான தலைப்பின் கீழ் உங்களை சந்திக்கிறேன். God bless you.